புனித சந்தன மாதாவே, உம்மை வாழ்த்தி போற்றுகின்றோம். புனித சந்தன மாதாவே, உம் துணை வேண்டுகின்றோம்.
Solavidyapuram புனித சந்தன மாதா திருத்தலம் ஆண்டு திருவிழா. இயேசு கிறிஸ்துவின் தாயாரான அன்னை மரியாளின் தாய் சந்தன மாதா என்று அழைக்கப்படும் புனித அன்னம்மாள் திருவிழா கருங்கண்ணி பங்கு சோழவித்யாபுரம் கிராமத்தில் மிகவும் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட இருக்கின்றது. பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு கொடி ஏற்றமும், இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள தூய அன்னாள் கலையரங்கம் மேதகு ஆயர் டாக்டர் டி சகாயராஜ் அவர்களால் புனிதம் செய்து திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. மாலை ஆறு முப்பது மணி அளவில் கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு மின் தேர் பவனியும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் திருவிழா கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் கொடி இறக்கமும் திவ்ய நற்கருணை ஆசிருடன் திருவிழா இனிதே நிறைவுறும். அனைவரும் வாரீர், புனித சந்தன மாதாவின் அருள் ஆசி பெற என உங்களை அன்போடு அழைப்பது அருட்பணி எஸ் டேவிட் செல்வகுமார், திருத்தல தந்தை, புனித அன்னாள் லூசன் சபை அருட்சகோதரிகள், கிறிஸ்துவ சமுதாய தலைவர் மற்றும் நிர்வாக குழு, கத்தோலிக்க கிறிஸ்துவ சமூக இறை மக்கள், சோழ வித்தியாபுரம்.
எங்கள் ஊரின் பாதுகாவலே, எந்நாளும் எங்களோடு வாழ்ந்திடுமே. உம்மிடம் வேண்டிடும் வரங்களையே நீர் பெற்று தந்திடுமே.